குருக்ஷேத்திரத்தை மூடும் அந்த இருண்ட பகல். அர்ஜுனன் ரதத்தில் பாய்ந்து செல்கிறான். கிருஷ்ணர் ரதசாரதி. ரதம் மண்ணையே பிளந்து ஓடுவது போல. கிருஷ்ணர் மெதுவாக சொல்கிறார், அர்ஜுனா, அஷ்வத்தாமா சாதாரண யோதா இல்லை. இன்று அவன் கோபமே அவனுக்கு ஆயுதம். தொலைவில் தூள் எழுந்தது. அஷ்வத்தாமா ரதத்தில் நின்று கத்தினான், அர்ஜுனா, உன் மக்களை இழந்த துக்கம் நீ மட்டுமல்ல, நான் என் தந்தையை இழந்தேன். அர்ஜுனன் பதில், ஆசாரிய புத்திரனாய் பிறந்தவன் தூங்கிக் கிடந்த குழந்தைகளை கொன்று பழியை கழுவுவது தர்மமா? அஷ்வத்தாமா சீற்றமடைந்தான். அது யுத்தம் அர்ஜுனா. பாண்டவர்கள் வென்ற துன்பத்தை நீ இன்று அறிந்தாயே. இருவரும் அஸ்திர யுத்தத்தை தொடங்கினர். அக்னி, வருண, வாயு, நாகாஸ்திரம். வானமே இரண்டாக பிளந்தது. அஷ்வத்தாமா கத்தினான், இதை தாங்கிப்பாரு, பிரம்மசிர அஸ்திரம். அவன் விட்ட அஸ்திரம் உலகையே எரிக்கும் தீயாக பாய்ந்தது. அர்ஜுனன் கிருஷ்ணரை நோக்கி பார்த்தான். மாதவா! கிருஷ்ணர் தலையாட்டினார். அர்ஜுனா, தர்மத்திற்காக பிரம்மசிரமே உன் கையில் உதிக்கும், விடு. அர்ஜுனன் தனது பிரம்மசிரத்தை விடுகிறான். இரண்டு அஸ்திரமும் வானில் மோதின. சூரியன் இரண்டாக மோதுவது போல ஒளி அனைத்தையும் மூடியது. கிருஷ்ணர் நடுவே நின்று தடுத்தார். போதும், உலகை அழிக்கும் பெரு பாவம் இது. அஷ்வத்தாமா கரைந்த குரலில், என் தந்தையை கொன்றவர்கள் சமாதானத்தில் வாழ்வதா? நான் எப்படி அமைதியடைவு? கிருஷ்ணர் சினமடைந்து, குழந்தைகளை கொன்றாய் அஷ்வத்தாமா, அது தர்மமல்ல, அது உலகம் மறக்காத பாவம். அர்ஜுனன் முன்னேறி, திரௌபதியின் மக்களின் ரத்தம் உன் தலையில் தடம் விட்டிருக்கிறது. இன்று அந்த மணியை நான் படிக்க வந்தேன். அவன் அஸ்வத்தாமாவின் மணியை படித்தான். அஸ்வத்தாமா வலியால் நடுங்கினான். கிருஷ்ணர் இறுதி நீதியை
வழங்கினார். அஸ்வத்தாமா, உன் பாவத்துக்கு மரணம் போதாது, உன் காயம் ஆறாது, உன் வாழ்வு முடிவடையாது. ஆயிரம் ஆண்டுகள் உன் குற்றத்தின் நிழலில் நீ வாழ்வாய். உலகம் உன்னை பார்த்து அருவருப்புடன் பயப்படுவது அதுவே உன் தண்டனை. அஸ்வத்தாமா தரையில் விழுந்தான். அர்ஜுனன் மணியை எடுத்துக்கொண்டு திரௌபதியின் முன் வைத்தான். திரௌபதி கண்ணீர் மல்க, இப்போது என் மகன்கள் சாந்தியாக உறங்கிவிடட்டும். அந்த நாள்
குருக்ஷேத்திரத்தின் கடைசி இரத்தத்துளி தர்மத்தின் கைகளில் விழுந்த நாள்.